காலமும் நேரமும் அறிந்து சரியா செயல்படுவதற்கு நம்ம நாம தயார்படுத்திக் கொள்ளணும். காலமறிந்து செயல்படாத பலர் மிகுந்த ஆற்றலை பெற்றிருந்தாலும் முடிவில் தோல்வியை தான் தழுவுறாங்க. டெலிஃபோனை பற்றி எடிசன் நன்கு அறிந்திருந்தார். இந்த தகவலை வெளியிடாம காலம் தாழ்த்துறாரு. அதற்குள்ள அலெக்சாண்டர் கிரஹம்பல் முதல்ல டெலிஃபோனை பற்றி வெளியிட்டு வெற்றி பெறார். அதே மாதிரி காந்தம் கொண்டு மின்சாரம் தயாரிக்கக்கூடிய முறையை ஜோசப் ஹென்றி அறிந்திருந்தார். ஆனால் அதை மைக்கேல் ஃபாரடே முதல்ல வெளியிட்டு பெருமை அடைகிறார். பரிணாம கொள்கையை டார்வின் ஆராய்ந்துட்டு இருக்கார். ஆனால் சார்லஸ் வேலஸ் அதை கண்டறிந்து அந்த கொள்கையை டார்வினுக்கே அனுப்பி வெளியிட கூறி வெற்றி பெறார். இப்படி அறிஞர்கள் தாங்கள் கண்டறிந்ததை வெளியிட காலம் தாழ்த்தியனால வெற்றியை தவற விட்டுருக்காங்க. பிறகு தொடர்ந்து முயற்சி செய்தார்கள், வென்றார்கள். பேராற்றலோட விளங்கிய வீரர்களும் காலமறிந்து செயல்படாததுனால தோல்வியை தடவுனாங்க. மிக பெரிய வெற்றிகளை குவித்து கொண்டிருந்த ஹிட்லர் கடும் குளிர்காலத்துல ரஷ்யா மீது போர் தொடுக்கிறார். காலத்தையும் நேரத்தையும் சரியா தேர்ந்தெடுக்காதனால தோல்வி அடைகிறார். மிக பெரிய வீரரான நெப்போலியனுக்கு எதிராக காலமறிந்து கடற்படையை நெல்சன் பயன்படுத்துறார். இது அறியாத நெப்போலியன் தோல்வியை தழுவுறார். இவற்றையெல்லாம் நம்ம அறிந்து கொண்டு தூக்கத்தை விட்டு தோல்விகளை எதிர்கொண்டு கடுமையாக உழைத்து கனவுகளை நனவாக்கி காலம் தாழ்த்தாம நம்ம கண்டறிந்ததை வெளியிட்டு இடமறிந்து செயல் செய்து வெற்றி பெறணும். அப்படி வெற்றி பெறப்ப அது நம்ம தொடர்ந்து வருவதற்கு நம்ம எப்பவும் முயற்சி செய்துக்கிட்டே இருக்கணும். உயரும் போதும் வெற்றி பெற துடிக்கும் போதும் நம்ம மிக மிக பொறுமையோட இருக்க வேண்டும்.